மூன்றாம் தரப்பினர் மூலமாக அதிக விலைக்கு மருத்துவ உபகரணங்களை விற்பனை செய்த சம்பவம் தொடர்பாக கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த ஸ்ரீ ஜெயவர்தனபுர வைத்தியசாலையின் பெண் விசேட வைத்திய நிபுணர் உட்பட 3 சந்தேக நபர்கள் செய்த மோசடி தொடர்பில் மேலதிக தகவல்கள் தற்போது வெளியாகி வருகின்றன. இந்த மோசடியை அந்த வைத்தியசாலையின் நரம்பியல் அறுவை சிகிச்சை நிபுணரே செய்தார். மேலும் லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு அவருக்கு எதிரான முறைப்பாடுகளை கடந்த 2023 விசாரிக்க ஆரம்பித்தது. இதுவரை கண்டுபிடிக்கப்பட்ட உண்மைகளின்படி சம்பந்தப்பட்ட வைத்திய நிபுணர் நரம்பியல் அறுவை சிகிச்சைக்கு தேவையான EVD மற்றும் VP shunt உபகரணங்களை மூன்றாம் தரப்பினர் மூலம் சந்தை விலையை விட அதிக விலைக்கு மூன்றாம் தரப்பினருக்கு விற்பனை செய்து வந்துள்ளார். இந்த மோசடியில் ஈடுபட்ட உபகரணங்களின் சந்தை பெறுமதி 30,000 முதல் 60,000 ரூபாவாக என்பதோடு
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
அதனை அவர்கள் 1,20,000 ரூபாய் முதல் 2,50,000 ரூபாய் வரையில் விற்பனை செய்ததாக தெரிய வந்துள்ளது. இந்த மோசடி ஆரம்பத்தில் வைத்தியரின் கணவரால் நிறுவப்பட்ட ஒரு நிறுவனம் மூலம் மேற்கொள்ளப்பட்டது என்பதும், அவரது கணவர் இறந்த பிறகு தொடர்புடைய பரிவர்த்தனைகள் சொந்த பெயரிலேயே மேற்கொள்ளப்பட்டதும் இப்போது தெரிய வந்துள்ளது. அதன்படி தற்போது அவருடன் விளக்கமறியலில் உள்ள 2 நபர்களின் உதவியுடன் இந்த அறுவை சிகிச்சை உபகரணங்கள் அதிக விலைக்கு விற்கப்பட்டதாக கூறப்படுகிறது. ஜெயவர்தனபுர வைத்தியசாலை இந்த உபகரணங்களை வருடாந்திர மதிப்பீடுகள் மூலம் பெற முடிந்தாலும் சம்பந்தப்பட்ட வைத்தியர் அந்த நடைமுறையை மேற்கொள்ளாமலேயே இந்த மோசடியை மேற்கொண்டு வந்துள்ளார். இந்த பெண் வைத்தியர் நோயாளிகளின் குடும்ப உறுப்பினர்களுக்கு ஒரு தொலைபேசி எண்ணை வழங்கி அவர் மூலம் இந்த உபகரணங்களை விற்றதாக கூறப்படுகிறது. விற்பனையினூடாக பெறப்பட்ட பணம் வைத்தியர் மற்றும் சம்பந்தப்பட்ட நபரின் கணக்குகளில் வரவு வைக்கப்பட்டுள்ளதாக லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவின் விசாரணைகளில் வெளியாகியுள்ளன. நோயாளிகள் வேறு நிறுவனங்களில் இருந்து இந்த உபகரணங்களை வாங்குவதை தடுக்க அவர்களுக்கு உரிய மருந்து சீட்டை வழங்காமல் இந்த மோசடி மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. குறித்த வைத்தியரின் கீழ் அறுவை சிகிச்சை செய்த 75 நோயாளிகளின் வாக்குமூலங்களை லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு ஏற்கனவே பதிவு செய்துள்ளது. மேலும் சுமார் 300 நோயாளிகளின் வாக்குமூலங்களை பெற திட்டமிடப்பட்டுள்ளது. இருப்பினும் 75 நோயாளிகள் தங்கள் வாக்குமூலங்களை பதிவு செய்த தகவல்களின் அடிப்படையில் வைத்தியர் உட்பட மூவரும் சுமார் 30 மில்லியன் ரூபாய் வரையில் ஈட்டியுள்ளதாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.